ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தினகிரி பாலமுருகன் கோவிலில் ஆனி மாத கிருத்திகையை முன்னிட்டு பக்தர்கள் கைகளில் அகல் விளக்குகளை ஏந்தி சிறப்பு வழிபாடு நடத்தினர். இந்த கோவிலில் ஆனி மாத கிருத்திகையை முன்னிட்டு உச்சி கணபதி மற்றும் பாலமுருகனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஆறு கோண தெப்பக்குளத்தில் உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்து தீபாதாரணை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அகல் விளக்குகளை ஏந்தி முருகனை வழிபட்டு சென்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.